புதுக்கோட்டை மாவட்ட அணைத்தந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் இன்னைக்கு நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரில் சந்தித்து செயலாளர் பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கு நாங்கள் மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு முழு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வாக்காளர் இந்த சீர்திருத்த பணி குறித்து பல்வேறு கருத்துக்களை மாவட்ட ஆட்சித்துறை கவனத்துக்கு எடுத்து சென்றிருக்கின்றோம் இந்த பணிகளை முறையாக முழுமையாக ஒவ்வொரு விடாக யார் எந்த ஒரு வாக்காளரும் விடுபடாத அளவிற்கு அதே போல் இரட்டை பதிவுகளை நீக்கப் போரையும் இறந்தவர்களை நீக்கப் போகிறும் அதே போல் முகவரி இல்லாதவர்களை அதை அது முழுமையாக வந்து கண்டுபிடிக்க முடியும்னா அதையும் நீக்கப்போரிய அந்த அந்த பணிகள் ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷனில் கரெக்டாக நடந்துட்டு இருக்குது அதை இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு கவனத்தில் கொண்டு சென்றிருக்கிறோம் அவர்கள் இந்த பணியை விரைந்து உரிமையாக விரைவாக இந்த பணியை மேற்கொள்வதாக எனக்கு அறிவுரை தெரிவித்திருக்க போதிய விழிப்புணர்வு இல்லாமல் இது நடந்துகிட்டு இருக்கு இன்னும் நிறைய பேருக்கு இதை பற்றி ரொம்ப முழுமையாக தெரியலை அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கக்கூடிய விஷயம் சரி இன்னைக்கு வந்து எல்லா கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லார் மக்களுமே மிகுந்த விழிப்புணர்வோடு தான் இருக்காங்க அதில் வாக்காளர் அடையாளம் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம்னால நல்ல விழிப்புணர்வு இருக்குது இந்த பணி இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்கிறனால நம்ம முழுமையாக அரசியல் கட்சிகளும் அந்த பணியில் முழுமையாக நாங்களும் எங்களை ஈடுபடுத்திட்டு இருக்கிறோம் ஏன்னா எங்கள்கிட்ட பிஎல்ஏ டூ இருக்கிறாங்க அவங்களும் முழுமையாக களத்தில் இருக்கிறாங்க துணை புரிகிறாங்க அதனால விழிப்புணர்வு இருக்குது இந்த இந்த விழிப்புணர்வு மூலமா இந்த சீர்திருத்த பணி செம்மையா நடைபெறும் அலுவலர்கள் வந்து பூத்து அவங்க வேலை பார்க்கறது இல்லை வேலை பார்க்கலாம் ஒரு சில ஒரு சில இடங்கள்ல அது போல இருக்கிறத நாங்கள் மாவட்ட ஆட்சியில் கவனத்திற்கோம் ஏற்கனவே இருக்க அந்தந்த ஆர்டிஓ கவனத்துக்கு சென்று கொண்டோம் ஒரு சில இடங்களில் வந்து பிஎல்ஏ வந்து புதுசாக அவங்க மாற்றி கொடுக்குறாங்க அவங்க முழு நேர பணியில ஈடுபடணும்னு வலியுறுத்துக்காங்க அவங்க கொடுத்துருக்க டைம் வந்து போதாத இன்னும் சில கிராமங்களுக்கு இன்னும் போகாமே இருக்காங்க இல்லை இப்போ பல இடங்களில் வந்து இப்போ செவன்ட்டி ஆயிரத்தி இரநூறு வாக்காளர் இருக்கிற ஆயிரத்தி ஆயிரம் வாக்காளர் இருக்கிற இடத்துல இப்போ எழுநூத்தி எண்பது ஃபார்ம் வரைக்கும் கொடுத்தவங்களும் இருக்கிறாங்க ஒரு சில இடங்களில் குறைவாக இருக்குது அதை வேகப்படுத்த சொல்லி சொல்லியிருக்கிறோம் மாவட்ட ஆட்சித்தலை மாவட்ட முழுமையாக வெளிப்படையாக இந்த பணி நடைபெற வேண்டும் என்பது கோரிக்கை அப்படிதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தெரியும் தெரியவும் இறந்தவர்கள நம்ம இருந்து ஆகணும் வெளியூர்ல அட்ரஸே இல்லாம வாக்காளர் வாக்களிப்பை மட்டும் இருக்கிறவங்கள நம்ம ஆகணும் அதே போல தகுதி வாய்ந்தவர்களை வாக்காளர் பட்டியில சேர்த்தாகணும் பதினெட்டு வயது பூண்டியவர்களை வாக்காளர் பட்டியில சேர்த்தாவணும் அந்த பணி நடக்குது அதுக்கு அரசியல் கட்சியின்ற முறையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒத்துழைப்பு இருபத்தி ஆறு இரசல்ல நான்கு முனை போட்டியில வந்து சொல்றாங்க நம்ம எடுக்கிற வெற்றி இழக்கத்துல எத்தனை முனை போட்டியாக இருந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு வலுவான எதிர்கட்சியாக இருக்கிறது அதே போல வலுவான ஆளும் கட்சியாக இருபத்தி ஆறுல ஆட்சி கட்டியில அமரும் அங்கே எடப்பாடி வந்து முதலமைச்சர் ஆகாத தலைமையை முதலர் புதுக்கேட்டைக்கு வரும்போது அரசு நாங்க தான் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றது எப்படி சொல்கிறோம் நீங்க சொல்லுங்க வரலாற்று சிறப்பு மிக்க திட்டங்கள் எல்லாம் நம்ம கொடுத்துருக்கிறோம் அண்ணா திமுக ஆட்சியில தான் காவிரி வழி திட்டம் காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் அண்ணா திமுக ஆட்சியில தான் கொண்டு வந்தோம் அதே போல அரசு பல் மருத்துவக் கல்லூரி அண்ணா திமுக ஆட்சியில்தான் கொண்டு வந்தோம் அரசு மருத்துவ கல்லூரி அண்ணா திமுக ஆட்சியில கொண்டு வந்தோம் ராணியார் மகப்பேறு மருத்துவமனை இருபது கோடில் சீமாங் திட்டம் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்தோம் நகராட்சி இப்போ ஐம்பது ஆண்டு நிறைவு நகராட்சியுடைய நகராட்சியினுடைய நூற்றாண்டு விழா போன்ற பல்வேறு திட்டங்கள் மிகப்பெரிய பாலங்கள் சாலைகள் அதே போல பூங்கா எல்லாமே அதிமுக ஆட்சியில தான் கொண்டு புதுக்கோட்டை மாவட்டம் திட்டங்களால் நிறைந்திருக்கிறது என்று சொன்னால் அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வந்திருக்கிறோம் அதுக்கு அடையாளமே புரட்சித் தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவும் அண்ணன் எடப்பாடியிருந்தான் மருத்துவமனை குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நான் பேசிருக்கிறேன் இருபது கோடி ரூபாய் திட்டத்துல அந்த எடப்பாடியார் காலத்துல நான் சுகாதார அமைச்சராக இருந்த நவீனப்படுத்தி கொண்டு வந்து அந்த மருத்துவமனையை சிறப்பா செயல்பட்டு கொண்டது தமிழ்நாட்டிலேயே மிக முக்கியமான மருத்துவமனை இல்ல அங்க வந்து இன்னும் வந்து நான் இப்ப கூட மாவட்ட ஆட்ஸ்லட்ட சொன்னேன் ரெஃபர்லவுட் அங்க இருந்து வேற யாரையும் நோயாளிகளை வெளியில அனுப்பாத அளவுக்கு செرفா பையனிக்கு அந்த மாவட்ட ஆட்ஸ்ல கண்காணிக்கணும் கணிக்கணும்ங்க வந்து இன்னைக்கு கூட மருத்துவர்கள் எல்லாம் போராட்டத்தை ஏற்படுத்த வந்து இதனால வந்து பணி மாறுதல் செய்றாங்க இதனால வந்து அதுக்கு நிறையது அது வந்து அரசு நிறைய பற்றாக்குறை குறை இருக்கு அரசு செலவு அது வந்து அங்கன்wadiல இருந்து கூற்றுவத்திலிருந்து கல் பள்ளி கல்வி துறையில இருந்து

புதுக்கோட்டை மாவட்ட அணைப்பந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரில் சந்தித்து கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆணைத்தினுங்க மாவட்டத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு முழு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வாக்காளர் இந்த சீர்திருத்த பணி குறித்து பல்வேறு கருத்துக்களை மாவட்ட ஆட்சித்துடைய கவனத்துக்கு எடுத்து சென்றிருக்கின்றோம் இந்த பணிகளை முறையாக முழுமையாக ஒவ்வொரு வீடு விடாக யார் எந்த ஒரு வாக்காளரும் விடுபடாத அளவிற்கு அதே போல் பதிவுகளை நீக்கப் இறந்தவர்களை நீக்கப் போரையும் அதே போல் முகவரி இல்லாதவர்களை அதை அது முழுமையாக வந்து கண்டுபிடிக்க முடியுதுன்னா அதையும் நீக்கப்போரிய அந்த அந்த பணிகள் ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷனில் கரெக்டாக நடந்துட்டு இருக்குது அதை இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை மாவட்ட ஆட்சியர்களுக்கு கவனத்தில் கொண்டு சென்றிருக்கிறோம் அவர்கள் இந்த பணியை விரைந்து முழுமையாக விரைவாக இந்த பணியை மேற்கொள்வதாக எனக்கு அறிவு தெரிவித்திருக்கு போதிய விழிப்புணர்வு இல்லாமல் இது நடந்துகிட்டு இருக்கு இன்னும் நிறைய பேருக்கு இதை பற்றி ரொம்ப முழுமையாக தெரியலை அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிற விஷயம் இன்னைக்கு வந்து எல்லா கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லார் மக்களுமே மிகுந்த விழிப்புணர்வோடு தான் இருக்காங்க அதில் வாக்காளர் அடையாள என்பது ரொம்ப முக்கியமான விஷயம் நல்ல விழிப்புணர்வு இருக்குது இந்த பணி இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்கிறதால நம்ம முழுமையாக அரசியல் கட்சிகளும் அந்த பணியில் முழுமையாக நாங்களே எங்களை ஈடுபடுத்திட்டு இருக்கோம் ஏன்னா எங்கள்கிட்ட பிஎல்ஏ டூ இருக்கிறாங்க அவங்களும் முழுமையாக களத்தில் இருக்கிறாங்க துணை புரிகிறாங்க அதனால் விழிப்புணர்வு இருக்குது இந்த இந்த விழிப்புணர்வு மூலமாக இந்த சீர்திருத்த பணி செம்மையாக தான் நடைபெறுது அலுவலகங்கள் வந்து பூத்து ஏஜென்டை கொடுத்து அவங்க வேலை பார்க்குறதில்ல வேலை பார்க்கணும் ஒரு சில ஒரு சில இடங்களில் அது போல் இருக்கிறத நாங்கள் மாவட்ட ஆட்சியர் கவனத்தில் இருக்கோம் ஏற்கனவே அங்கே இருக்க அந்தந்த ஆர்டிஓ கவனத்துக்கு சென்று கொண்டோம் ஒரு சில இடங்களில் வந்து அந்த பிஎல்ஏ வந்து புதுசாக அவங்க மாற்றி கொடுக்குறாங்க அவங்க முழு நேர பணியில் ஈடுபடணும்னு வலியுறுத்துறாங்க அவங்க கொடுத்துருக்கற டைம் வந்து போகுது இன்னும் சில கிராமங்களுக்கு இன்னும் போகாமல் இருக்காங்க இல்லை இப்போ பல இடங்களில் வந்து இப்போ செவன்ட்டி இப்போ ஆயிரத்தி இரநூறு வாக்காளர் இருக்கிற ஆயிரத்தி ஆயிரம் பூ வாக்காளர் இருக்கிற இடத்துல இப்போ எழுநூற்றி எண்பது ஃபார்ம் வரைக்கும் கொடுத்தவங்களும் இருக்கிறாங்க ஒரு சில இடங்களில் குறைவாக இருக்குது அதை வேகப்படுத்த சொல்லி சொல்லியிருக்கிறோம் மாவட்ட ஆட்சியர்கள் தேர்தல் ஆணையத்தின் மூலமா நடக்கிற விஷயம் இதுல யாரு இருக்க முடியாது இருக்கக்கூடாது என்பதற்காக மாவட்ட இது முழுமையாக வெளிப்படையாக இந்த பணி நடைபெற வேண்டும் கோரிக்கை அப்படிதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும் இறந்தவர்கள நம்ம வாக்காளர் இருந்து நீக்குதான் ஆகணும் வெளியூர்ல அட்ரஸே இல்லாம வாக்காளர் பட்டியல் மட்டும் இருக்கிறவங்க நம்ம நீக்கிதான் ஆகணும் அதே போல தகுதி வாய்ந்தவர்களை வாக்காளர் பட்டியில் சேர்த்தாகணும் பதினெட்டு வயது பூண்டியவர்களை வாக்காளர் பட்டியில் சேர்த்தாகணும் அந்த பணி நடக்குது அதுக்கு அரசியல் கட்சியின்ற முறையில் அனைத்துந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒத்துழைப்பு இருபத்தாறு இரசில் நான்கு முனை போட்டியில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஏடுக்கோடு வெற்றியில் எத்தனை முனை போட்டியாக இருந்தாலும் அனைத்துந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு வலுவான எதிர்கட்சியாக இருக்கிறது அதே போல் வலுவான ஆளும் கட்சியாக இருபத்தாறில் ஆட்சி கட்டியில் அமர்வை நிலப்படையிறது முதலமைச்சர் ஆகலாம் முதல்வர் புதுப்பேக வரும்போது அரசு பல்மர்த்தகுடிய நாங்கள் தான் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அதை எப்படி சார் நீங்கள் சொல்லுங்கள்

அதே போல அரசு பல் மருத்துவக் கல்லூரி அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வந்தோம் அரசு மருத்துவக் கல்லூரி அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வந்தோம் ராணியார் மகப்பேறு மருத்துவமனை இருபது கோடில் சீமாங் திட்டம் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்தோம் நகராட்சி இப்போ ஐம்பது ஆண்டு நிறைவேற்ற நகராட்சியினுடைய நூற்றாண்டு விழா போன்ற பல்வேறு திட்டங்கள் மிகப்பெரிய பாலங்கள் சாலைகள் அதே போல் பூங்கா எல்லாமே அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வந்துடும் புதுக்கோட்டை மாவட்டம் திட்டங்களால் நிறைந்திருக்கிறது என்று சொன்னால் அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வந்திருக்கிறோம் அதுக்கு அடையாளமே புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவும் அண்ணன் எடப்பாடி இருந்தான் காவிரி வெயில் உண்டா இருக்கிட்ட உங்களுக்கு தெரியும் அதனால நாங்கள் கொண்டு வந்த திட்டத்துக்கு இன்றைக்கு இந்த அரசு நிதி ஒதுக்கி அதை வேகமப்படுத்தினாவே அதுவே பெரிய விஷயம் ராணியார் மருத்துவமனையில் மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்கிறதுனால இருபத்தஞ்சு பேர் ராணியார் மருத்துவமனை குறித்து இப்ப மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நான் பேசியிருக்கிறேன் அது இருபது கோடி ரூபாய் திட்டத்துல அந்த எடப்பாடியார் காலத்துல நான் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது நவீனப்படுத்தி கொண்டு வந்து அந்த மருத்துவமனையை சிறப்பாக செயல்பட்டு கொண்டு தமிழ்நாட்டிலே மிக முக்கியமான மருத்துவமனை இல்லை அங்கே வந்து இன்னும் வந்து நான் இப்போ கூட மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொன்னேன் ரெஃபர் லவுட்டு அங்கிருந்து வேற யாரையும் நோயாளிகளை வெளியில அனுப்பாத அளவுக்கு சிறப்பாக பயணிக்கொண்டு அந்த மாவட்ட ஆட்சியில் ஒரு கண்காணிக்கணும் அவங்களுக்கு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமதமா என்ற இதில் தொலைக்காட்சியை சப்ஸ்க்ரைப் செய்து அருகில் உள்ள வேலை